Hi, good morning, my dear beautiful people and my dear beautiful children. At the same time, my dear beautiful viewers. Be strong, take care, stay blessed. Have a nice day. ஒரு அற்புதமான ஒரு சாங் எடுத்து வச்சுருக்கேன். ம் பழைய பாடல் தான். பழைய பாடல் எப்போவுமே சரி, ரொம்ப கருத்துக்கள் இருக்கும். புதிய பாடல்களில் கருத்துக்கள் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க, இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாம், ஏன்னா என் வயசுக்கு பழைய பாடல்கள் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும். I love music. மியூசிக்னால் அது வந்து என் பிளட்டோட கலந்துருக்கு. ஆமாம், இன்றைக்கி இருக்கிற அவ்வளோ மியூசிக் மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஆமாம், அவங்கெல்லாம் எங்கே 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 எனக்கு ஒரு த்ரீ டேஸ் டைம் கொடுத்தா போதும். ஆமாம், சம் சாங்ஸுங்க என் கையில் கொடுத்துட்டு இந்த சாங்ஸ் எங்கேருந்து எப்போ எந்த காலகட்டத்தில் ஆல்பம்லேருந்து எடுத்தாங்களா, இங்கிலீஷ் பாடல்கள்லேருந்து எடுத்தாங்களா, எதுலேருந்து எடுத்தாங்கன்னா என்னால் கோடிட்டு காட்ட முடியும் அந்த அளவுக்கு. ஆமாம், from the beginning from the beginning was Jim Reeves, Beatles, ABBA, Elvis Presley மாதிரி அப்படியே ஓசி பீஸா அப்படியே போயிட்டே இருப்பேன் நான். ஆமாம், மியூசிக் என்பது வந்து அவ்வளோ கேட்டிருக்கேன் நான். அதனால் எனக்கு வந்து அப்படி அவ்வளோ செயல் சொல்ல முடியும். Same time I'm not a singer, புரியுதுங்களா? நான் சில விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும், அது அவங்களுக்கு புரியணும். அப்படி புரியணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்காக நான் என்ன செய்ய முடியும்? நல்ல பாடல்கள், நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய பாடல்கள், ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய பாடல்கள், அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை அரசியல் அமைப்பு எப்படி இருக்கிறது, மக்கள் எப்படி வந்து அதில் சிக்கிக்கொண்டு வாழ்வாதாரத்தை வளர்த்து கொள்ள முடியாமல் அப்படியே பசி, பட்டினி, துன்பம், இது ஆமாம், இது கூடவே அப்படியே ஒரு மண்ணுளி பாம்பு மாதிரி எப்படி வாடுகிறார்கள் என்பது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்சது ஏதாவது மக்களுக்கு செய்யலான்னாக்க, ஆமாம், வாலிப பெண்கள், வாலிப இளைஞர்கள், அந்த வருங்கால குழந்தைகள், அவர்களுக்கு சில விஷயங்கள் வந்து சுத்தமாக தெரியல. ஏன் என்ன மாதிரி உள்ளவங்களுக்கே தெரியல. நானே இன்னும் அறிவு இல்லாமல் படித்து கொண்டே இருக்கிறேன். என்னைக்கடா நமக்கு அறிவு வரும், ஆமாம், என்னைக்கு நம்ம வந்து கரெக்டாக போகிறோம் அப்படி சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான சாங் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு போர் அடிக்கிறது தான் நினைக்காதீங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த கிழப்பையன் வந்து தாலியாக அறுகிறான், எதையாவது பழைய கருத்து, அந்த கருத்து, இந்த கருத்துன்னு சொல்லிக்கிறேன். ஸோ அப்படி ஃபீல் பண்ணாதீங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐநூறு கோடியா என்னமோ செலவு பண்ணி இந்த இந்தியன் டூ ஆ இந்தியன் டூ முந்நூற்றி ஐம்பது கோடியாமோ என்னமோ அந்த படம். அதுக்கு வந்து அவ்வளோ எடுத்திருக்காங்க. ஒன்றும் ரிசல்ட்டு நல்லா இல்லை. நைன்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து ஐயையா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களாம். இந்த முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஆ ஒரு கோடி ரூபா, ஒரு one crore for one picture, ஒரு ஒரு மூவிக்கு ஒரு லோ பட்ஜெட் பிக்சர், நல்ல பிக்சர், மக்களுக்கு ரொம்ப முக்கியமான, அதுவும் ஏழை மக்களுக்கு அறிவு சொல்லக்கூடிய பகுத்தறிவை ப படிப்பினையாய் தந்து அவர்களுக்கு உதவக்கூடிய படங்கள் எடுத்திருந்தால் முந்நூற்றி ஐம்பது படம் எடுத்திருக்கலாம். முந்நூற்றி ஐம்பது படங்கள் எடுத்திருக்கலாம். பட் சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு, கமர்ஷியல். ஆமாம், பொய்களை சொல்லி மக்களை எப்படியாவது அதை சொல்லி இதை சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி மக்களை அதுக்குள்ளார சிக்க வச்சு, பழைய படங்களும் தான், நான் ஒன்றும் புது படங்கள் தான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். பழைய படங்கள் கூட லாஜிக் இல்லாத படங்கள் இருக்குது, கண்டினியூட்டி இருக்காது. ஆமாம், தேவையில்லாத என்னென்னமோ விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நம்ம அதை பற்றி பெருசாக எடுத்துக்காம சில நல்ல படங்கள் இருக்குது இல்லையா, சில நல்ல கருத்துள்ள பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கருத்துள்ள பாடல்கள் இளைஞர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு அது போய் சேரும் பொழுது ஏதோ ஒரு கடு அளவு, ஆமாம் ஆமாம் முழுசாங்க யாரும் யாராலையும் திருத்தவோ சரி பண்ணவோ எதுவுமோ செய்ய முடியாது. பட் the same time ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லலாம், கேட்கலாம், கேட்காதது அவங்களுடைய சொந்த பிரச்சனை, நம்ம அதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஸோ அப்படியே அந்த சாங்குள்ள போகலாமா? ஆ ப்ளீஸ் கம் சாட். ஆ ஓகேவே. இந்த படம் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஒரு சரித்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரிலீஸ் ஆன ஒரு படம் அவன் ஒரு சரித்திரம். ஆமாம், ரொம்ப அருமையான ஒரு பாடல் இந்த பாடல். ஆ அற்புதமான ஒரு பாடல். சிவாஜி கணேசன், மஞ்சுளா அவர்கள் நடித்திருப்பார். அந்த டைரக்டர் பேர் நல்ல பேர், நான் அங்கே அங்கே போடுறேன், நான் இங்கே நீங்கள் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ அந்த சாங்குள்ளார அப்படியே போகலாமா? இது பியூட்டிஃபுல் சாங். ம் நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான், வேளை நல்ல வேளை விழுந்தவார்க்கு வாழ்வை வழங்க வாரும் தோழரே. நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான், வேலை நல்ல வேலை விழுந்தவார்க்கு வாழ்வை வழங்கவாறு தோழரே.
நாணத்தோடு வாழுவோம், நிதானத்தோடு வாழுவோம், நாணத்தோடு வாழுவோம், நிதானத்தோடு வாழுவோம். மாபெரும் தலைவர் சொன்ன மானத்தோடு வாழுவோம், மாபெரும் தலைவர் சொன்ன மானத்தோடு வாழுவோம். வஞ்சம் போக்க பாடுவோம், லஞ்சம் நீக்க கூடுவோம். வஞ்சம் போக்க பாடுவோம், லஞ்சம் நீக்க கூடுவோம். பழைய பாதை தன்னை மாற்றி புதிய பாதை காணுவோம். பழைய பாதை தன்னை மாற்றி புதிய பாதை காணுவோம். நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான். வேலை என்ன வேலை, விழுந்தவார்க்கு வாழ்வை வழங்க வாரும் தோழரே. ரொம்ப அருமையான ஒரு சாங் இது. அப்புறம் பாருங்க, ஊழலுக்கு வெட்கமே உழைப்பவர்க்கு சொர்க்கமே. ஊழலுக்கு வெட்கமே உழைப்பவர்க்கு சொர்க்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. உண்மையான மேன்மையான மக்கள் எங்கள் பக்கமே. நாளை எங்க நாளை எங்கள் பெருகவே, நல்ல மக்கள் பெருகவே. நாளை எங்கள் பெருகவே, நல்லவர்கள் வருகவே. நாட்டு மக்கள் நல்லவர்க்கு வாக்கு சீட்டு தருகவே. நல்லவர்கள் நாட்டு மக்கள் வளர்வதற்கு ஊழலுக்கு வெக்கமே உழைப்பவர்க்கு சொர்க்கமே. ஊழலுக்கு வெட்கமே உழைப்பவர்க்கு சொர்க்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. நாளை எங்கள் பெருகவே, நல்லவர்கள் வருகவே. நாளை எங்கள் பெருகவே, நல்லவர்கள் வருகவே. நாட்டு மக்கள் நல்லவர்க்கு வாக்கு சீட்டு தருகவே. நாட்டு மக்கள் நல்லவர்க்கு வாக்கு சீட்டு தருகவே. நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான். வேலை என்ன வேலை, விழுந்தவார்க்கு வாழ்வை வழங்க வாரும் தோழரே. காலமாற்றம் காட்டுவோம், கயவர் நம்மை கூட்டுவோம். காலமாற்றம் காட்டுவோம், கயவர் நம்மை கூட்டுவோம். கள்ள சந்தை பேர் வழிக்கு கைவிலங்கை மாற்றுவோம். கள்ள சந்தை பேர் வழிக்கு கைவிலங்கை மாற்றுவோம். ஊரை ஏக்கும் மனிதரே உலகை விட்டு மறைகவே. ஊரை ஏக்கும் மனிதரே உலகை விட்டு மறைகவே. உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே.
உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே. நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான், வேலை என்ன வேலை விழுந்த வார்க்கு வாழ்வை வழங்க வாரும் தோழரே. <laughs> எவ்வளோ அருமையான பாடல் வரிகள் பார்த்தீங்களா? நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான். சரிங்களா? நாளை நாளை என்று இருந்தேன், நல்ல வேலை காத்து நல்லா காத்து நாளை நாளை என்று இருந்தேன், நல்ல நேரம் பார்த்திருந்தேன். இப்படிலாம் பார்த்துருக்க கூடாது. நாளை என்பது இருக்கா? யாருக்கா தெரியுமா? நேற்று என்பது வலி, இன்று என்பது சுகம், நாளை என்பது பயம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும் மக்களே, my dear beautiful viewers. So இந்த நாளை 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 என்று காத்திருத்து கொண்டு கா அப்படியே காத்துக்கிட்டே இருந்தால் நல்ல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. பாப்பா கிணத்துல உகுந்துச்சு, நாளைக்கு தான் தூக்குவேன்னு உட்காந்துருப்பியா? பாப்பாங்க, பாப்பா நம்ம பாப்பா பெத்தெடுத்த பாப்பா கிணத்துல உழுந்துச்சு, ஐயா நாளைக்கு தான் நான் தூக்குவேன்னு சொல்லி காத்திருப்பீங்களா என்ன? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். நாளை என்ற, ஆமாம், அந்த நாளை அப்படின்றது வந்து அது ஒரு கனவு தினம், அவ்வளோதான். அது வந்து நாளைக்குன்னு ஒரு தினம் இருக்குன்னு சொல்லி நீ கனவு காணலாம், கற்பனை செய்யலாம். பட் அது உண்மையாகவே இருக்குமே என்றால் கண்டிப்பாக இல்லை. அதுதான் வாழ்க்கை. ஸோ நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான், வேலை நல்ல வேலை விழுந்தவர்க்கு வாழ்வை வழங்கவாறு தோழரே. நம்ம கண்ணெதிர்க அவ்வளோ பேர் வீழ்ந்து கிடக்கிறார்கள், பசியில், துன்பத்தில், வேதனையில், துயரத்தில், அடி முட்டாளா கல்வி அறிவு இல்லாமல் தெரு ஓரமாய் ஒரு போத்திக்கிறதுக்கு கூட ஒரு கோணி பை கிடையாது. அப்படியே நாய் கு நாய் மாதிரி அப்படியே சுருண்டு கிடக்குறான் பிரிட்ஜு அடியில், நடு ரோடுல. இதெல்லாம் பாவம் இல்லையா மக்களே? யோசிச்சு பாருங்க. நம்மளாம் எப்படி சாப்பிட்றோம்? ஆ நல்லா வயிறார சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், நல்ல உடை உடுத்துகிறோம், தேவைப்பட்டதெல்லாமே வாங்க கொள்கிறோமே. அந்த ஏழைகள் பாவம் என்ன கொடுமை செய்தார்கள். ஆ அவங்க ஓட்டு வேணும்னு மட்டும் அவங்கள நீங்கள் போய் வந்து சந்திக்கிறீங்களே, போகிறீங்களே, வரீங்களே, ஆ அவங்கக்கிட்ட வந்து எல்லா வகையான வேலைகளையும் வாங்குறீங்களே, அவங்களுக்கு கொஞ்சமாவது சாப்பாடு கொடுக்கணும்னு தோணுச்சு அவங்களுக்கு யாருக்காவது? ஏன் அப்படி வாழுகிறீர்கள்? அதான் இயற்கை இன்னைக்கு வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறது. அதுதான் சுனாமி அமுச்சு வைக்குது, அப்புறம் தென் ஆஃப்டர்வர்ட்ஸ் கொரோனாவை அமுச்சு வைக்குது. ஸோ இப்போ மறுபடியும் ஏதோ சம் இன்னொரு kind of virus, I don't know What is the name for it? ஏதோ அமிச்சினே இருக்குது. காரணம் என்னவென்றால் அது மக்கள் மீது கொண்டிருந்த பாசம். அப்போ அந்த கா அப்போ அது நான் தான் சொல்லுவேன்ல, ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு மேலே இந்த பிக் பேங் என்பது உருளும் பிறலும் உடையும் மாறும் போகும் வரும். சரி, அதை விடுங்க. அப்போது பாவம் பாவம் தானே. அப்போ பார், ஞானத்தோடு வாழ்வோம். ஞானம் இருக்கு இல்லையா? ஞானம், ஞானம் மீன்ஸ் what? நம்ம ஞானம் நம்ம உறவுகளின் பாதை என்று நான் சொல்லியிருப்பேன். உறவு, ஞானம் என்பது உறவுகளின் பாதை. அதாவது நான் சொல்லியிருப்பேன், பறவைக்கு பாதை வானம், பறவைக்கு பாதை வானம், பெண்ணுக்கு அதாவது பாவைக்கு பாதை என்னது? நாணம், வெட்கம். தென் உறவுக்கு பாதை என்னது? உறவுக்கு பாதை என்னது? ஞானம், ஞானம். உள்ளத்திற்கு பாதை உண்மை. உள்ளத்திற்குள்ளேயே அந்த உள்ளம், இந்த உள்ளத்திற்கு பாதை ரோடினோ அது வந்து என்னது? உண்மை. இப்படி வாழும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே கிடைச்சிடும் அப்படி நான் நிறைய வீடியோங்களில் சொல்லியிருப்பேன். ஸோ ஞானத்தோடு வாழுவோம், நிதானத்தோடு வாழுவோம். எப்படி ஞானத்தை காட்டிலும் நிதானம் ரொம்ப பெரிது. நிதானத்துடன் வாழ்வது, நிதானத்துடன் அனைவற்றையும் பார்ப்பது, எல்லோரும் நிதானமாக இருக்கிறார்களா என்பதை கண்டு அறிவது. அப்படி அவர்கள் நிதானம் இல்லாமல் அலைகிறார்களே என்றால் அவர்களை எப்படி நிதானப்படுத்தலாம்? அவர்களுக்கு நம்மால் என்ன முடிந்த உதவிகளை செய்தால் அவர்கள் அந்த நிதான நிலைக்கு வருவார்கள் போன்ற விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சி அட்லீஸ்ட் அவங்கள நிதானப்படுத்த முடியலனாலும் அவங்கள மேலும் மேலும் கோபம் மூட்டி மேலும் மேலும் அவங்கள வந்து என்னது வெந்த புண்ணுல வேல் பாசுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செய்யாம இருந்தா போதாதா? Just think and see my dear beautiful peoples. இந்த சின்ன லைஃப் இது, ரொம்ப சின்ன லைஃப். இந்த சின்ன லைஃப்ல இந்த குறுகிய கால இந்த வாழ்க்கையில ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தால் என்ன? நம்மக்கிட்ட இல்லைன்னா வேணாம், பரவாயில்ல, நம்மக்கிட்ட இல்லை, கொடுக்க முடியாது, கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, ரைட், ஓகே, அது ப்ராப்ளமே இல்லை. அவங்க கிட்ட இருக்கிறத பிடுங்கி பிடுங்கி சேர்த்து வைக்கிறியே, இது பாவம் இல்லையா? ஆ ஆயிரம் கோடி ரூபாவுக்கு சொத்தை வச்சுக்கிட்டு வெறும் வெறும் ஒரு அரை கிரவுண்டோ ஒரு கிரவுண்டோ வச்சுன்னு இருக்கான் பாவம். அதையும் பிடுங்கி தின்றியே. சுடுகாட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் பேசாமல் போய் எடுத்து துணுட. அதான் ஏற்கனவே சுடுகாடு ஏரி கீரி எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் வித்துட்டீங்களே, அப்புறம் என்ன இருக்குங்க? எதுவும் இல்லை. சரி, ஞானத்தோடு வாழுவோம், நிதானத்தோடு வாழுவோம், மாபெரும் தலைவர் சொன்ன மானத்தோடு வாழ்வோம். இவ்வளோ பெரிய நல்ல தலைவர்கள் like Anna, like Kamarajar, like M G R, இன்னும் எவ்வளோ பேர் இருந்தால் ஃபாரின்லலாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் நல்ல விஷயங்களை, கக்கன், எவ்வளோ பேர் எவ்வளோ பேர். நாளைக்கு வந்து காமராஜர் அவர்களின் பிறந்த நாள்.
நாளை ஜூலை பதினைந்து தானே, நாளைக்கு காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் எடுத்து நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். காமராஜர் அவருடைய பிறந்த நாள் நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. பட்டு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், முடிஞ்சா பாருங்க. அப்புறம் மாபெரும் தலைவர் சொன்ன மானத்தோடு வாழ்வு. மாபெரும் தலைவர் யார்? கலைஞர் தலைவர் காமராஜர் அவர்கள். அவ்வளோ விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார், எவ்வளோ கல்விச்சாலைகளை தந்தார். கர்ம வீரர் காமராஜர். ஓகே, வஞ்சம் போக்க பாடுவோம், வஞ்சம் போக்குவதற்காக பாடுவோம். இந்த இப்போ நான் கத்தின்னு கிடக்கிறேன் கத்தின்னு கிடக்கிறேன் அந்த பாடல். I'm not singer, I'm telling you peoples, I'm not singer. சிங்கர்னு பார்த்தா நம்ம என் தெருவிலே, நான் வாழக்கூடிய தெருவிலே ஐநூறு பேர் இருக்கிறான். ஆமாம், நான் வாழற இந்த தெருவுலேயே ஐநூறு பேர் இருக்கான். ஐநூறு டைரக்டர் இருக்கான், டைரக்டர் இருக்கான், நடிகன் இருக்கான், நடிகை இருக்கா, பாடகி இருக்கா, பாடகன் இருக்கான். இப்படி பக்கத்து தெருவுலேயே இருக்காங்க, பக்கத்து தெருவுலேயே இருக்காங்க. இப்போ என் இப்போ என் ஊரில் ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்கிறான்னா அஞ்சாயிரம் பேரும் நடிகன் தான், டைரக்டர் தான், எல்லாருக்கும் எல்லா டேலண்ட்டும் இருக்குது. அப்போது என்ன ஒரு குறிப்பிட்ட நடிகன், டைரக்டரு, மியூசிக் டைரக்டர்லாம் அதெல்லாம் லஞ்சம், ஊழல், அவனுங்களுக்குள்ளாலே ஒன்றுக்கு ஒன்று உள்ளார அரசியல். ஆமாம், வேற எவனையும் உள்ளே வர உள்ளே வரத்துக்கு விட மாட்டானுங்க. ஆமாம், அவங்க ஒருத்த மூஞ்சி எத்தனை நாளே பார்க்கறது கருமம். ஆ, இவ்வளோ மிகப்பெரிய சிறந்த நடிகர்கள்லாம் தெரு தெருவாக இருக்கான், தெரு தெருவா வீதிக்கு வீதி டைரக்டர் இருக்கான், நடிகன் இருக்கான், பாடகி இருக்கான், பாடகன் இருக்கான். ஆனால் இவங்க ஒரே ஒரு குரூப்பு, அவங்க மூஞ்சிங்களும் மகரைங்களும், அவன் என்ன டைரக்ட் பண்ணான், அவன் என்ன பாட்டு பாடுறான், அவன் மியூசிக் எங்கே அமைச்சான், எங்கேருந்து வந்தது, கருமம். ஏண்டா பிள்ளைங்களை இந்த மாதிரி கெட்டு குட்டிச்சவரா போகிறீங்க வாலிப பிள்ளைகளே? இந்த சினிமாவெல்லாம் தவறுடா, அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாதுடா. பார்த்தா உங்கள் வாழ்க்கை நாசமாக போடும். உன் அம்மா அப்பா வந்து சீரியலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உன் படிப்பு நீ படிக்கணுமே அதுக்கு கொடுத்தானா, இல்லை அதுங்க படிக்கணுமே, இல்லை அதுக்கு தான் கொடுத்தாங்களா? இந்த சினிமா மாதிரி விஷயம் இருக்கவே கூடாது, அழிஞ்சிடும். வருங்காலங்களில் சினிமாலாம் இருக்காது. இப்போவே நிறைய நாடுகளில் கிடையாது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இருக்குது. நிறைய நாடுகளில் சினிமா அந்த மாதிரி இப்போ எவனா பேசினா அங்கேயே கொண்டு விடுவானுங்க. இந்த சினிமா கினிமா சீரியல் கீரியல் எல்லாம் ஏதோ அவங்களுக்கு சில சேனல் வச்சுருப்பாங்க. அது மக்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் அதில் அவங்க போதிப்பாங்க. பாடல்கள் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், எதுவாகட்டும், கலாச்சாரம் அப்படின்னு ஒரு இருக்கும், அது மட்டும்தான் அவங்க செய்வாங்க. இந்த மாதிரி கேவலமாக அவுத்து போடுறது, பம்பரம் தொப்புளில் வந்து ஆம்லெட்டு போடுறது, பம்பரம் விடுறது, கருமம் பிடிச்சவனுங்க. சி மக்களாடா அவனுங்கெல்லாம் சாவடிக்கிறதுக்கு வந்தவங்க தான்டா அந்த சினிமாக்காரனுங்களாம். என்னைக்கு இந்த சினிமாக்காரங்கெல்லாம் அழியிறானோ அன்னைக்கே நாடு நல்லாயிடும். ஓகேவா? ஸோ வஞ்சம், ஆமாம், வஞ்சம் போக்க வஞ்சம் போக்க பாடுவோம், லஞ்சம் நீக்க கூடுவோம். வஞ்சம் போக்க பாடுவோம், லஞ்சம் நீக்க கூடுவோம், பழைய பாதை தன்னை மாற்றி புதிய பாதை காணுவோம். பழைய பாதை என்னது? பழைய பாதை தன்னை மாற்றி புதிய பாதை காணுவோம். நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான். வேலை நல்ல வேலை விழுந்தவர்க்கு வாழ்வை வழங்கவாறு தோழரே. What a beautiful வரிகளை, எப்பேற்பட்ட வரிகள் வாலி அவர்கள் எழுதினார் என்று நினைக்கிறேன். சரியா தெரியல, அங்கே பார்த்துக்குங்க. ஓகேவா? ஊழலுக்கு வெட்கமே, ஊழல் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல் அழிய போகுது இந்த உலகம். ஆமா, சீரழிந்திருக்கிறது ஏற்கனவே. ஆனா முடிவு என்ன? கிளைமேக்ஸ்னு ஒன்று இருக்கும் இல்லை, அதுதான் இப்போ. அதுதான் கல்கி, அதுதான் அந்தி கிறிஸ்து, அதுதான் இந்த வாருங்க மூணாவது போர் எல்லாம். ஏன் எதை குறிக்கிறது? எதை குறிக்கிறது? துடிக்க துடிக்க இவர்கள் இறந்து போவதை முன்னெச்சரிக்கையாய் நமக்கு தருகிறது. அவ்வளவுதான். ஸோ ஊழலுக்கு வெட்கமே, உழைப்பவர்க்கு சொர்க்கமே. என்னது? ஊழல் செஞ்சவாலாம் வெக்கப்பட போறான், சாவ போறான். ஆனா உழைத்தவர்கள் எல்லோரும் சொர்க்கத்துக்கு போக போகிறோம். எங்கே போக போகிறோம்? சொர்க்கத்துக்கு. இந்த எழுபத்தி ஏழில் எழுதப்பட்டதா? எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே இந்த நிலை. அப்போ இன்னைக்கு அது நூறு மடங்கு பெரிதாக இருக்கிறது. எவ்வளோ? ஹண்ட்ரட் டைம்ஸ் பெருசாயிருக்கு, குறையல, பெருசாயிருக்குப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ரிலீஸ் ஆன படம் அன்னைக்கு பாடலாசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார். அன்றைய சூழ்நிலை, அன்றைய காலகட்டமே எவ்வளோ கேவலமாக இருந்திருக்குதுன்னா அந்த மாதிரி இன்னைக்கு நூறு மடங்கு அதிகமாக இருக்கு. அப்போ எவ்வளோ கேவலங்கள் இங்கே இருக்கிறது. அப்போ ஏன் சுனாமி வராது? ஏன் கொரோனா வராது? ஏன் உலகம் அழியாது? உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்கள். அப்போ கொரோனா வர்றது கரெக்டு தானே? உலகம் அழியிறது நியாயம் தானே? அழியட்டும், அழியணும், அதுதான் என்னுடைய வேண்டுதல். சரி, ஊழலுக்கு வெட்கமே, உழைப்பவர்க்கு சொர்க்கமே. ஊழலுக்கு வெட்கமே, உழைப்பவர்க்கு சொர்க்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. நாளை என்ன நாளை? நாளை என்னப்ப நாளை? இன்றுதான் முக்கியம், இன்றுதான் முக்கியம், இன்றுதான் முடிவெடுக்க வேண்டும், இன்றுதான் செயல்பட வேண்டும், இன்றுதான் உண்ண வேண்டும். நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன்னு பட்டி கடையப்பா. சாப்பாடுக்கு பாட்டில் இருக்குதா? பிரியாணி நல்லா தின்னுவிய, அவன் தான் வாங்கி கொடுப்பானே. அவன் கொடுப்பானேப்பா, பிரியாணி குவாட்ரு கொடுப்பானே, வாங்கி வாங்கி தின்னி. உரிமை உரிமையை விற்று விட்ட நாய், நாய் உரிமையை விட்டு விட்ட நாய், கொலைகாரனுக்கு சமம்டா நீங்க. இந்த குவாட்டரையும் பிரியாணியும் வாங்கி தினவனுங்க கொலைகாரர்களுக்கு சமம். இந்த நாட்டை சுடுகாக்கி விட்டீர்கள்.
நீ வா பாரு, உன் குழந்தை குட்டிங்களை பாரு. நான் ஏன் சொல்கிறேன், உன் குழந்தை உன் குழந்தை குட்டிங்க ரோட்டில் கிடக்குது, பிச்சை எடுக்குது, ஆ போட்டுக்கு துணி மணி இல்லாமல் சுற்றுது. ஏன்? நீ வாங்கி தின்ன குவாட்டரும் பிரியாணியும் உன்னை அடிமை கொத்து அடிமையாக்கி நாட்டை சுடுகாக்கி விட்டுறான். மடையா மடையா. இனிமேலுமாவது இப்பயாவது திருந்துங்க. அந்த குவாட்டர் வாங்கி குடிக்கிறது, பிரியாணி வாங்கி தின்றது, ஓட்டுக்கு காசு வாங்குறது. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. காலம் வெல்லும். இளைஞர்கள் வருவார்கள், என் பிள்ளைகள் வருவார்கள், என் செல்ல பிள்ளைகள் வருவாங்க, அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க. என் பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு சின்ன பிள்ளை, மூணு வயசு பிள்ளை இங்கிலீஷ் பேசுது. அறுபது வயசாச்சு, இன்னும் உனக்கு ஒரு ஏ என்ன தெரியுமா, பி என்ன தெரியுமா, ஆ என்ன தெரியுமா, ஆவணா என்ன தெரியுமா? கோடி கோடியாக காசை மட்டும் வச்சுன்னுக்கிற. குப்பை தொட்டி கூட, குப்பை தொட்டியில் கூட தான்டா சில நேரங்களில் நிறையா பணம் கிடக்குது, வைரங்கள் கிடக்குது, மாணிக்கங்கள் கிடக்குது. குப்பை தொட்டியில கூட தெரியாதனமா எப்படியோ வந்துடுதுன்னு மை. ம் அசிங்கம் பிடிச்சவங்க. சரி, ஓகே. ஆ ஆமாம். ஊழலுக்கு வெட்கமே, உழைப்பவர்க்கு சொர்க்கமே. ஊழலுக்கு வெட்கமே, உழைப்பவர்க்கு சொர்க்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. உண்மையான நேர்மையான மக்கள் எங்கள் பக்கமே. நாளை எங்கள் பெருகவே, நல்ல மக்கள் வருகவே. நாளை எங்கள் பெருகவே, நல்ல மக்கள் வருகவே. நல்லவர்க்கு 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 வாக்கு சீட்டு தருகவே. நல்லவர்க்கு நல்லவர்க்கு வாக்கு சீட்டு தருகவே. நல்லவர்க்கு வாக்கு சீட்டு கொடுங்கப்பா, நல்லவர்க்கு வாக்கு சீட்டு கொடுங்க. நல்ல பசங்க, திருட்டு பசங்க, ஐநூறு கேஸு வச்சுன்னுக்கிறான். கள்ளக்கடத்தல் கேஸு, அந்த கேஸு, கற்பழிப்பு கேஸு, பிராத்தல் கேஸு, ரவுடி பயலுகளுக்கு சீட்டு கொடுத்து நாட்டை கெடுத்துட்டீங்களேடா, நாட்டை கெடுத்துட்டீங்களே. நாசமாக போக போகிறோனுங்களே, நாசமாக போக போறீங்கடா, நாசமாக போக போறீங்க. நல்லவர்களுக்கு சீட்டு கொடுங்கடா, நல்ல பசங்களை. சரி உள்ள அப்புறம் கால மாற்றம் காட்டுவோம், கால மாற்றம் காட்டுவோம், கயவர் நம்மை கூட்டுவோம், கயவர் நம்மை கூட்டுவோம், கால மாற்றம் காட்டுவோம், கயவர் நம்மை கூட்டுவோம், கள்ள சந்தை பேருவழிக்கு கல்வி இலங்கை பூட்டுவோம், கள்ள சந்தை பேர் வழிக்கு கைவிலங்கை பூட்டுவோம். உரையேக்கும் மனிதரே, உரையேக்கும் மனிதரே, உலகை விட்டு மறைகவே, உலகை விட்டு மறைகவே. உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே, உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே.
உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே. உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே. யார்கிட்ட இருந்து வரும்? இளைஞர்கள்கிட்ட தான் வரணும். படித்த பசங்களை டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கிடக்கீங்களேடா, உனக்கு குடும்பம் குட்டி கிட்டிலாம் இனி எதுவுமே இல்லை. ஏற்கனவே டாக்டர் சொல்லிட்டான் ஆண்மை இல்லையா அவனுக்கு, குழந்தைங்க இருந்தாலாம் பெற்றுக்க முடியாதுன்ட்டான். கல்யாணமும் கட்டிக்க வேணாம், நீ கல்யாணமும் கட்டிக்காத, குழந்தையும் பெற்றுக்காத. ஏற்கனவே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், திருமணம் தேவையில்லை, குழந்தைகள் தேவையில்லை. ஏனென்றால் ஆமாம், அதுங்களை பெற்று ரோட்டில் போடுற நீ, உனக்கு குழந்தை பாசம்னா என்னன்னு தெரியல, குழந்தைங்களை வளர்க்கணுன்னா எப்படி வளர்க்கணும்னு தெரியல, அறிவுனா என்னன்னு தெரியல, கல்வினா என்னன்னு தெரியல, ஒழுக்கம்னா என்னன்னு தெரியல. எல்லாம் அசிங்கமான வேலைகளை செய்யக்கூடிய ஆட்களோடு மாட்டு மாட்டு மண்டை கா என்னதான் அந்த என்னது வருது பன்னி பன்னி கூட்டங்களுடன் ஒன்றாய் ஒன்றாய் கலந்து கலந்து மலத்தை தின்னும் மனிதர்களாக வாழ்கிறீர்கள். இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் விட்டுருங்க. ஸோ காலமாற்றம் காட்டுவோம், கயவர் தம்மை கூட்டுவோம், காலமாற்றம் காட்டுவோம், கயவர் தம்மை கூட்டுவோம், கள்ள சந்தை பேர் வழிக்கு கைவிலங்கை மாட்டுவோம், கள்ள சந்தை பேர் வழிக்கு கைவிலங்கை மாட்டுவோம். ஊரை ஏய்க்கும் மனிதரே உலகை விட்டு மறைகவே, ஊரை ஏய்க்கும் மனிதரே உலகை விட்டு மறைகவே, உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே. உண்மையான புரட்சி ஒன்று எங்கள் நாட்டில் எழுகவே. நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான், வேலை என்ன வேலை விழுந்தவர்க்கு வாழ்வை வழங்க வாரும் தோழரே. இதுதான் இன்றைய பாடல். தொண்டை வலிக்குது. ஆமாம், கற்று கற்றுன்னு கத்திருக்கிறேன். நான் பாடலை வாசிச்சிருக்கேன். I am not a singer. வந்து நீங்கள் ஆமாம், விஷயம் புரியணும் எனக்கு, மக்களுக்கு விஷயம் போய் சேரணும். அதுக்காக தான் சினிமா. அப்படித்தான் அந்த சினிமா தோணும். சார்லி சாப்ளின் அவர்கள் இந்த சினிமாவை வளர்ப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார். அவனுக்கு தெரியும் சார்லி சாப்ளினுடைய சொத்து சினிமா என்பது. அதை வச்சு சூதாட்ட பசங்க எடுத்தவொடனே சாராய கடையை காட்டுறான், சூதாட்டத்தை காட்டுறான், கற்பழிக்கிறத காட்டுறான். சினிமா படமாட்ட எடுக்கிறீங்க, சீக்கிரமாக செத்துடுவீங்கடா நீங்களாம், அழிஞ்சிடுங்க. எப்போ குழந்தைகளை கெடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து காட்சிகள் அமைக்கிறீர்களோ, உன் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது.
அதான் அந்த யார் அந்த ஷாருக்கானா ஷாருக்கானா யாரோ அந்த பையன் ஒன்று ஏதோ பெ- மிகப்பெரிய அளவில் கஞ்சாலாம் போட்டு ஏதோ கடலில் கிடல்ல எங்கேயோ சுசிச்சான். ஏதோ பேப்பரில் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி தான் இந்த சொசைட்டி பீப்புள்ஸ் எல்லாருமே சுத்தம் இல்லாத பீப்புள்ஸ், அசுத்தமானவர்கள். செலிபிரிட்டி பீப்புள்ஸ் எல்லாருமே அசுத்தமானவர்கள். பக்கத்தில் போய் நிற்க முடியாது, அப்படி நாத்தம் எடுத்தவர்கள். பிச்சைக்கார ரோட்ல இருக்கான் பாரு, பக்கத்தில் போய் நீ படுத்துக்கோ, பத்து நாள் வரைக்கும் கூட படுத்துக்கலாம், எந்த நோயும் வராது. எந்த பிச்சைக்காரனையாவது கொரோனா தாக்கிச்சா? எல்லாம் இந்த சொசைட்டி அது இது பணக்காரன் கணக்காரன் அவன் அப்- அப்படிதான் அப்படி ஒன்றும் அப்படிதான் சத்தான். ரொம்ப பேர் அப்படி சத்தான். இப்போ மறுபடியும் வருவார். Okay okay my dear beautiful peoples. ஆமாம், நான் பாடலை கத்துனேன், ரொம்ப வேதனை, எமோஷ்னல், ஒரே பாவம் ஏழை மக்கள் படுற துன்பம் கஷ்டம் என்னால் பார்க்க முடியல. ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப இது இல்லை. ஐம்பது ரூபா கேட்ப, உங்களுக்கு என்ன ஒரு குவார்டர் பிரியாணி கிடச்சா போதும், ஓட்டை விற்பேன், ஒன்றை விற்போம், மொண்டாட்டி விற்பேன், எல்லாரையுமே விற்றுடுவேன். இந்த நாட்டை சுடுகாடு ஆக்கிட்டீங்க. மூன்றாம் போர் வந்து கொண்டு இருக்கிறது. கொரோனால இன்னும் முழிச்சுன்னு தான் இருக்குது. இன்னும் நிறைய வியாதிகள்லாம் வரப்போகுது. தப்பானவர்கள் எல்லாரும் அழியிற ஒரு காலகட்டம் கலியுகம். கலியுகம் தான் ஆட்சி, கலியுகம் தோன்றும் நாள் ஆட்சி. எப்போ தான் சொல்லின்னுக்கிறாங்க, ஜீசஸ் வருவார், அந்த கிறிஸ்து வருவார், கல்கி வருவார்னு. என்னைக்கு வருவாங்க தெரியல. வரும்பொழுது சமாதி, அது மட்டும் மறந்துடாங்க. ஓகே, எனவே இன்னொரு வீடியோவோட நாளை நான் உங்களை சந்திக்கிறேன். Be strong, take care, stay blessed.